ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமான்களுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். சங்கீதம் எழுபத்தி ஐந்து பத்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் கொம்பை குறித்து தியானிக்க தேவன் உதவி செய்தார். பரிசுத்தமான தம்முடைய பிள்ளைகளுக்காய் அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒரு கொம்பை அவர் உருவாக்குகிறார் என்று. கொம்பு என்று நாம் பார்க்கும்பொழுது வேதாகமத்தில் தானியேல் புத்தகத்தில் சொல்லப்படுகிறது, பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களாம். அப்போ இந்த கொம்பை எதற்கு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் அல்லது எதற்கு ஒப்பிட்டு பேசுகிறார்கள் என்றால், அது ராஜாவாகிய நம்முடைய தேவனாகிய கர்த்தர். லூக்கா ஒன்றாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அங்கே சொல்கிறாங்க, நமக்கு ஒரு இரட்சணிய கொம்பு உருவாக்கப்படும், ஒரு இரட்சணிய கொம்பு நமக்குள் எழும்பும் என்று அவர் வரப்போகிற யூத ராஜசிங்கமாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறார். அப்போ கொம்பு என்றால் ராஜா. அப்போ உன்னதமான, உயர்வான, நிரந்தரமான நித்திய ராஜா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த இரட்சணிய கொம்பாகிய இந்த தேவனை நாம் அண்டிக் கொள்ளும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையில் சாத்தான் கொண்டு வருகிற எல்லா விதமான போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர், கஷ்டம், வறுமை, இப்படிப்பட்ட எல்லா நிலைகளிலிருந்தும் அவர் நம்மை பாதுகாக்கிறார். ஒரு ராஜா ஒரு தேசத்தை எப்படியாக ரட்சித்து பாதுகாத்து அதை போஷித்து அதை ஆசீர்வாதமான வழியில் அதை நடத்துகிறாரோ, அப்படியாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு இரட்சண கொம்பாய் அவர் இருக்கிறார். பாதுகாக்கிறவராய், பராமரிக்கிறவராய், அவர் போஷிக்கிறவராய் இருக்கிறார். அப்போ இங்கே சொல்லப்படுகிற இந்த வசனம், நீதிமான்களுடைய கொம்புகளை ஆண்டவர் உயர்த்துகிறார், துன்மார்க்கருடைய கொம்புகளை ஆண்டவர் வெட்டி போடுகிறார் என்று. அப்போ இந்த ராஜா என்ன செய்கிறார் பார்த்தீங்கன்னா, நீதிமான் என்கிற அவர்களுடைய கொம்புகளை உயர்த்துகிறார். அப்போ கொம்புகளை உயர்த்துகிறார் என்றால் நீதிமான்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா நிலைகளிலிருந்தும் அவர்களை உயர்வான, வெற்றியான, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு செல்லுகிறார். அப்போ இந்த ராஜா நம்மை ரட்சித்து நம்முடைய நிலையிலிருந்து நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்போ இந்த கொம்பு இன்னும் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கொம்பு நம்மை பாதுகாக்கிறதாய் இருக்கிறது.
அது மாத்திரமல்லாமல் இந்த கொம்பு நம்மை பாதுகாத்து பராமரிக்கிறதா இருக்கிறது. யோவாப் என்கிற மனிதன் ஆண்டவருடைய கூடாரத்துக்குள்ளாய் ஓடி பலிபீடத்தினுடைய கொம்பை அவன் பிடித்து கொண்டது நிமித்தமாக சாலமோன் அவரை கொல்லாமல் விடுகிறார். அப்போ இந்த கொம்பு பாதுகாக்கிறது. அதே விதமாக நம்ம பார்க்கும்போது சாமுவேலை ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன்னுடைய கொம்பிலே தைலத்தை நிரப்பிக்கொள், தாவீதை அபிஷேகம் செய். அப்போ இந்த கொம்பு அபிஷேகம் செய்கிற ஒரு கொம்பாய் இருக்கிறது. அதுக்கப்புறம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற அநேக இசைக்கருவிகளில் இந்த கொம்புனால் செய்யப்பட்ட எக்காலங்கள் மிகவும் உன்னதமான நிலையில் இருக்குது. இந்த எக்காலத்தை ஊதும் பொழுது யுத்த காரியங்கள், இந்த எக்காலத்தை ஊதும் பொழுது நல்ல காரியங்கள் எல்லாவற்றுக்கும் இந்த கொம்பினால் செய்யப்படுகின்ற எக்காலம் பயன்படுகிறதாய் இருக்கிறது. அது மாத்திரம் அல்லாமல் இந்த கொம்பு காண்டாமிருகத்தின் கொம்பை போல ஆண்டவர் மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த காண்டாமிருகத்தின் கொம்பு அது சிறியதாய் இருந்தாலும் அது மிகவும் பலம் வாய்ந்ததாய் இருக்கிறது, அது ஆசீர்வாதமாய் இருக்கிறது. அந்த காண்டாமிருகத்தினுடைய கொம்பு மிகவும் பலமாய், அது உயர்வாய், அது அழகாய் இருக்கும், மேலோங்கி இருக்கும். அப்போ தாவீது கூட சொல்கிறாரு, என்னுடைய கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல மாற்றுங்க அப்படின்னு. அப்போ மோசே யாக்கோபை அவருடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கும் போது அவர் சொல்கிறாரு, நான் இந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தை உனக்கு நான் தருவேன் என்று சொல்லுகிறார். அப்போ பாருங்க, இந்த கொம்பாகிய நம்முடைய ராஜா அவர் இரட்சணிய கொம்பாய் இருக்கிறார். அவர் நம்மளை அபிஷேகிக்கிற கொம்பாய் இருக்கிறார். நம்மை அவர் ஆராதனைகள் மூலமாக நம்ம துதிக்கும் பொழுது அநேக விதமான சத்துருக்கள் விலகி போகின்ற ஒரு கொம்பாய் இருக்கிறார். அவர் நம்மை காண்டாமிருகத்தின் கொம்புக்காக மாற்றுகிறார். அப்போ நீதிமான்களாய் நாம் இருக்கும் பொழுது இந்த நீதியின் ராஜா நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்களை அவர் செய்கிறார். அப்போ நம்முடைய கொம்பை ஆண்டவர் உயர்த்துகிறார், துன்மார்க்கருடைய கொம்பை கர்த்தர் அழிக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த உன்னதமான கொம்பை, இந்த உயர்வான கொம்பை, நம்மை நேசிக்கிற கொம்பை, நம்மை அரவணைக்கிற கொம்பை, நம்முடைய நம்பிக்கையாகிய இந்த கொம்பை, நம்மை உயர்த்துகிற இந்த கொம்பை, நம்மை விடுதலையாக்குகின்ற இந்த கொம்பை, இந்த போஷிக்கிற இந்த கொம்பாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சார்ந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் கேட்ட இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, நீரே எங்களுடைய இரட்சணிய கொம்பு, நீரே எங்களுடைய அபிஷேக கொம்பு, நீரே எங்களுடைய காண்டாமிருகத்துக்கு ஒத்த கொம்பாய் நீங்கள் இருக்கிறீங்க அப்பா. எங்களை பாதுகாக்கிற கொம்பு நீங்கள் தான் ஆண்டவரே. ஆண்டவரே, விலங்குகளுக்கு எப்படி அந்த கொம்பு ஆசீர்வாதமாக இருக்கோ அப்படியாக நீர் எங்களுக்கு ஆசீர்வாதம். விலங்குகளுக்கு அந்த கொம்பு எப்படி அழகாக இருக்கோ அதுபோல் நீங்கள் எங்களுக்கு ஆசை அழகாக இருக்கிறீங்க ஆண்டவர். இப்படி அநேக விதத்தில் எங்களுக்கு உதவி செய்கிறதுக்காய் இந்த கொம்பை நாங்கள் அண்டிக்கொள்ள, இந்த கொம்பை ஆண்டவர் எங்களுடைய ரட்சணை கொம்பாய் நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.